வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி முக்கூடல் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். ஒரு ஆடு ரெண்டு குட்டி. ஐயா பதினாலாயிரரூவா சொன்னாங்க. மாமி பத்தாயிரரூவாய்க்கு கேட்டு வந்துட்டான். இது ஒரு ஆடு ஒரு குட்டி, கொடியாடு. சில ஆடு கொடியாடு வந்து ஒரு குட்டி தான் போடும். இது பொட்டு குட்டி வந்த குட்டியில் இன்றைக்கி வந்து அவ்வளோ விசேஷமான குட்டியாக தெரியல. இப்போ இந்த பொட்டு குட்டி சில குட்டி நீ நீட்டு போக்காக இருக்கும். இது குட்டையாக இருந்துச்சு. ஜோடி வந்து பன்னெண்டாயிரம்னு கொடுத்தாரு. அண்ணாச்சி ரெண்டு கேட்டாங்க, நாலு குட்டி வாங்கினாங்க, ரெண்டு ஜோடி வாங்கினாங்க. ஒரு ஜோடி பன்னெண்டாயிரம் கொடுத்தார். இது பூராமே ரெண்டு மயிலம்பாடி, ஒரு வந்து போர்க்கடாய், மரக்கடாய் ஒன்று இருந்துச்சு. நெத்தி வரல. மூணு கடாய் இங்கே வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா வேணி சொல்லிகிட்டு இருந்தா. இது காய் அடித்த கடாய் பதினாலு சொல்லி பன்னெண்டு முடிஞ்சுது. இது மூணுமே பொடி குட்டி, பால் குடி கூட்ட விட்டு தான் வந்திருக்கு. இது பூரா பல் சேர்ந்த ஆடு. ஈத்துக்கு வச்சுக்கலாம். ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து குட்டி வளர்ந்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதில் ஒரு கிடா குட்டி கிடக்கு. மூணுமே சேர்ந்து முப்பத்தி ஆறாயிரரூவா. முப்பதாயிரம் ரூபாய்க்கு அண்ணாச்சி கேட்டுட்டு நிற்காப்புல. அவர் கொடுங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் கிடா குட்டியை கொடுக்கல, ஆடு ரெண்டையும் அவள்கிட்ட கொடுத்துருக்காரு. இது ஒரு ஒன்று. இது ஒரு கிடா குட்டியும் ஒரு குறாலும். தலையீத்து ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. பன்னெண்டாயிரரூவான்னு முடிஞ்சிருச்சு. சந்தையில் இன்றைக்கி நல்ல கூட்டம் நண்பர்களே, ஒன்றும் தப்பு இல்லை. அங்கே கூட்டம் முன்ன இன்றைக்கி கூட்டம் ஃபுல்லாகவே. இது பூராமே வந்து வளர்ப்பு குட்டி தான். வயலங்காடியில் வந்து கிராஸ் ஆன குட்டி. இது வந்து பொட்டாடு. இது கறிக்கடை தான் ஆகும், வளர்ப்புக்கு ஆகாது. இது பூராமே வளர்ப்பு குட்டி, நாட்டுக்குட்டி, நல்ல அருமையான குட்டி. மூணு மாதம் நாலு மாதம் அந்த ரேஞ்சில் உள்ள குட்டி தான். ரெண்டு டு மூணு நாலு ஜோடி பத்து ரூபா பதினோரு ரூபா அப்படின்னு குட்டி குட்டி முடிஞ்சிச்சு. இது ஒரே ஆளுக்கு இந்த பூரா குட்டி முடியுது. மொத்தம் பதினஞ்சு குட்டி கிடக்காரு.
எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கேட்டு நிற்காங்க. அவர் எண்பத்தஞ்சு ரூபா சொன்னார். இவங்க எழுபத்தஞ்சாயிரரூவா வந்து கேட்டுட்ருக்காங்க. சிவப்பு சட்டை அண்ணாச்சிக்கு தான். இதுலேருந்து பிரிஞ்ச குட்டி தான் அதில் பூராமே. இதுலேயும் நல்ல குட்டி தான் இருந்துச்சு. இவர் தான் ஆட்டு வியாபாரி. இவர்கிட்ட குட்டி வாங்கலாம். எப்போதுமே நல்ல நல்ல குட்டியாக தான் கொடுப்பாரு. நானும் இவர்கிட்ட நிறைய வாட்டி வாங்கி கொடுத்துருக்கேன். நல்ல நல்ல குட்டியாக தான் கொடுப்பாரு. இவர்கிட்ட அங்கே கிடக்கும் போது செங்குட்டியும் பூரா செங்குட்டி கிடக்கு, கலர் குட்டி எல்லா குட்டியும் கிடக்கு. செங்குட்டி நிறைய பேர் வாங்கி கொடுவாங்க. முடிச்சிட்டாங்க ஒரு மாதிரியா. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து இருபத்தி ஏழு முடிச்சிட்டாங்க. வளர்ப்பு குட்டி தான், நாட்டுக்குட்டி தான், ஒரிஜினல் பொருள் நாடு தான், வேறு எந்த மாற்றமும் இல்லை. இதில் ஒரு ரெண்டு ஆடும் ஒரு கிடாயும் கிடக்கு. பல் சேர்ந்த கிடாய், கறி கடாய் கிடக்கு. அறுப்புக்குத்தான் ஆகும். பல் சேர்ந்துட்டுலாம். கிடாய் என்னமோ ஒரு இருபதாயிரரூவா சொல்லியிருந்தாங்க. இந்த கிடாய் சுத்தமான செங்கடாய் முடிஞ்சிருச்சு. பதினாறாயிரரூவான்னு முடிஞ்சு கட்டியாச்சு. இதெல்லாம் முடிஞ்ச குட்டி தான். பூரா முடிஞ்சிட்டுனாலே வந்து ஓரமாக கொண்டாந்து போட்டுருவாங்க. குட்டி ஒன்று ஒன்று ஐயாயிரம் ஆறாயிரம் ரேஞ்சில் தான் முடிஞ்சிச்சு. சில குட்டி பெரிய குட்டிக்கு மட்டும் ஆறாயிரம், மற்ற குட்டி ஐயாயிரம். இந்த கிடாய் முடிஞ்சு ஓரமாக கட்டியாச்சு. அவ்வளோதான். பதினாறாயிரம்னு ஒரு ஆளுக்கு முடிஞ்சிருச்சு. செங்கடாய், சுத்தமான செங்கடாய். இதில் ஆடு செங்குட்டி இதில் எல்லாமே கிடக்கு. சின்ன குட்டியாக கிடக்கு. கொடியாட்டு கிடாய். இது ஆடு. இது பூராமே பல் சேர்ந்த ஆடு. நல்லா கால் வளர்ந்த ஆடு, கொடியாடு. பூராமே பல் சேர்ந்துருக்கும் எப்படியும். இப்பவும் இன்னொரு நாலு ஈத்து அஞ்சு ஈத்துக்கு வர ஈனும். அது வாரில் வச்சுக்கலாம். இந்த கிடாய் வந்து பதினாலு ரூபா சொன்னார். பதினோரு ரூபா வர நானே கேட்டேன், பதினொன்றுக்கு கேட்டேன். அவங்க கடைசியில் அந்த கிடாயை பன்னெண்டு ரூபாய்க்கு முடித்து கொடுத்தாச்சு ஒரு ஆளுக்கு. நான் பதினோருவா கேட்டேன், தூரம் போயிட்டேன். அப்புறம் வந்து முடிச்சிட்டேன். வேறு ஒரு ஆள் வேணாம் கேட்டான், கொடுத்து கொடுத்தேன். இது பூராமே செங்குட்டி நண்பர்கள். செங்குட்டியும் கிடக்கு, கறி குட்டி கிடக்கு, அறுப்பு கிடக்கு. நமக்கு தேவை அந்த குட்டியெல்லாம் பார்த்து பிடிச்சிக்கலாம். இது பூராமே பல்லாடு வர்க்கம் தான். பூரா ஆடு வந்து ஒரு நாலு எட்டு நாலு பல்லு ஒரு ஆளும் கிடக்கு, பல் சேர்ந்த ஆடும் கிடக்கு. இதெல்லாம் கம்மியான ரேட்டு கிடைக்கும். எட்டு ரூபா ஒம்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும்.
இது பூராமே வந்து கிடாய், பெரிய பெரிய கிடாய். கிடாய் தனியாக போட்டிருக்காங்க. இது ஆட்டில் பல் சேர்ந்த கிடாய் தான். பூராமே இப்போ அறுப்புக்கு தான். இந்த கிடாய் நல்ல கிடாய், சரியான கொம்பு. இந்த ரெண்டு கிடாயுமே இருபத்தெட்டாயிரரூவா சொன்னார் ஒரு கிடாய். ஒரு கிடாய் இருபத்தெட்டாயிரரூவா மேனி சொல்லிகிட்டு இருந்தார். ஆனால் விற்பனை இல்லை. பெரிய கிடாய் விற்பனை இல்லை. நல்லா ஒரு அடிக்கிற போணுச்சு அன்றைக்கி போயிடுச்சு. இதே மாதிரி பூராமே நல்லா பெரிய பெரிய கிடாயாக கொண்டு வரும். இந்த கருத்த கிடாய் பன்னெண்டாயிரரூவான்னு முடிஞ்சு வெட்டி போட்டிருக்கு. கருத்த கிடாயெல்லாம் வந்து கிலோ ஆயிரரூவா மேனி தான் போகும். அந்த செம்பு ரெண்டு முடிஞ்சிருச்சு. இந்த குட்டி ரெண்டுமே முடிஞ்சிருச்சு. பத்து ரூபான்னு குட்டி ஒன்று அஞ்சு ரூபான்னு முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், இவர் அவரை விரட்டி விடுவார். ஆ இது வந்து கமிஷன் கொடுக்குறது. அவர் இல்லாமல் கமிஷன் கொடுக்குறது தான் இது. இது ஒரு கிடாய் கிடக்கு. கிடாய் நான் பல் போடலை. இந்த கிடாய் பதினாலு ரூபா சொல்லிகிட்டு இருக்காரு. நல்ல பெருங்குண்டு கிடாய். ஒருவானுக்கு நல்ல பக்ரீத்தோட வளர்க்கலாம். நல்ல பெரிய கிடாயாக வரும். இது பல்லாடு தான், கொடியாடு கிடையாது. போர் ஆடு, கொடியாடு கிடாய் வந்திருக்கு. ஆனால் பல்லாடு இருக்கணும். ஆடு ஒன்று ஒரு பெரிய நார்மலான வளர்ப்பு, பெரிய வளர்ப்புன்னு சொல்ல முடியாது. கிடக்கிறது பூராமே வந்து பொட்டாடு தான் கிடக்கு. கடை கடைக்கு கடைக்கு மொத்தமாக போகிறது தான் கிடக்கு. இதெல்லாம் முடிச்சு போ முடிச்சு போட்டது. ஒரு ஆடு ஒன்று எட்டாயிரம் மேனி முடிச்சு போட்டது. இது பூராமே கிடாய் அந்த சைடு. இது பூராமே செங்கடாய் கிடக்கு, கறி கிடாய் கிடக்கு. அண்ணாச்சி ரெண்டு செங்கடாயெல்லாம் பன்னெண்டாயிரம், சின்ன கிடாய் வரும் நார்மலாக கிடாய். பெரிய கிடாய்னா பதினெட்டாயிரம் இருபதாயிரம் அப்படி இந்த இந்த ரேஞ்சு சொல்கிறாங்க. இது பொட்டு குட்டி, இது நல்லா தெரிஞ்ச குட்டி. இந்த வியாபாரி வந்து வாங்குவார், ஆனால் தெளிவான குட்டியாக கொண்டு வருவார்.
இது பொட்டு குட்டியும் கிடக்கு, மயிலம்பாலை கிராஸும் கிடக்குங்க சொன்னார். ஒரு ஜோடி வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவான்னு ஒரு ரெண்டு ஜோடி கொடுத்தாரு. ரெண்டு ஜோடி பத்தாயிரத்தி ஐநூறுரூவான்னு முடிஞ்சது. எப்படியோ ஒரு மக்கள் விற்றுட்டே இருக்கும். நாளைக்கு சேர்ந்த அடுத்த சேர்ந்த அப்படி தான் கொண்டு போவாங்க. அதுக்காண்டி ரொம்பவும் குறைச்சி கொடுக்க மாட்டாங்க. இந்த கிடாயை வந்து ரேட்டு வந்து பதினெட்டாயிரரூவா சொல்கிறாரு. ஒரு ஆடும் ரெண்டு குட்டியும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு சொல்லி பதினோரு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ம் இது இந்த கிடாய் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிட்ருக்கு. கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. பதினாறுன்னு முடிஞ்சிடும். இந்த கிடாய் இருபத்தி ஏழா? சுத்தமான கருத்த கிடாய். இது கருத்த கிடாய் தான். கருத்த கிடாயெல்லாம் வந்து இப்போ இன்றைக்கி இழுப்பு இல்லை ரொம்பவும். இன்னும் ஒரு மாதம் கழிச்சுன்னா கிடாய்களுக்கு சரியான இழுப்பு வந்துடும். செம ரேட்டு தான். இந்த கிடாயெல்லாம் வந்து சரியான கிடாய், நல்ல கிடாய். பதினாறாயிரரூவா சொல்லிகிட்ருக்கார். பதினாறு வரை கேள்வி. கிடாய் நல்லா வளர்ப்புல உள்ள கிடாய் முடிஞ்சிச்சு. கறி மப்பு இருந்துச்சு. இது ரெண்டும் பொடி குட்டி தான். பால் பால் குடி புல் கடிக்கும், கொலை கடிக்கும். இது மூணு விளையாட்டங்குடி, ஒரு செம்புலி குட்டி கருப்பு கிடக்கு. நாலும் சேர்ந்து இருபதாயிரரூவா. ஆனால் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு அண்ணாச்சி முடிச்சுட்டு குட்டிகள் வாங்கி வெளியே வெளியே போகுது. இந்த மூணு கிடாயும் கேட்டார். நல்ல கிடாய். ஒரு கிடாய் பதினாலு ரூபா ரேட்டில் சொல்லிகிட்டு இருக்காரு. பதினொன்று கேட்டு பன்னெண்டுக்கு ஒரு கிடாய் பன்னெண்டு ரூபா ரேட்டு முடிஞ்சிருச்சு. வந்ததுலே சந்தையில் வந்து டாப் கிடாய் இதுதான் இருக்கிறதுல பெரிய கிடாய். கிடாய் ஒன்று முப்பதாயிரரூவா சொல்லுவாங்க. ஒரு கிடாய் முப்பதாயிரரூவா. ஆனால் கிடாய் வாங்கலாம், சூப்பர் கிடாய் தான். கிடாயும் கறியும் முப்பது கிலோ கறி லேசாக இருக்கும். நல்லா சரியான வளர்ப்பு, இன்னும் வளரும். கிடாய் வயசு வந்து பல் போட்டு ஆறு பல்லு போட்டு.
இது பூராமே ரெண்டு செவலை கடாய் கேட்காங்க, இப்படி தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஒருத்தர் நம்ம செவலை கடாய்க்கு ஃபோன் அடித்தார், இந்த மாதிரி வேணுமா இப்படின்னு.
நீங்கள் பிடிக்கலன்னா வீட்டில் வந்து தரேன்னா
இது ஒரு ஆணும் ஒரு பொண்ணு.
எவனா அமையும் பார்ப்போமே. என்னையா
இவர் பூராமே பொடி குட்டி மட்டும் தான் வைப்பார். பெரிய பெரிய கடாய்கள்லாம் இவர் கொண்டாட மாட்டார். இவர் கொண்டாடுறது பூராமே பொடி குட்டி மட்டும்தான். பொட்டு குட்டி பன்னெண்டு ரூபா சொல்லி பத்து ரூபா அவரே கேள்வி. இது கேள்வி யாரும் கேட்கல. நல்ல சுத்தமான ரெண்டு கிடாய் இன்னைக்கு கிடாய் ஆடும். இந்த ஆடு வந்து நம்ம தான் முடித்தோம் ஒருத்தருக்கு. ஆடு கட்டை ஆடு பல்லாம் சேர்ந்துட்டு ஆட்டுக்கு ரெண்டு குட்டி உண்டு. இப்போ ரெண்டு செம்மறி, நானும் ரெண்டு குட்டி, ஒரு பொட்டை ஒரு கிடாய். அவருக்கு ஆடும் குட்டி பத்தாயிரரூவா சொன்னார். ஏழாயிரத்தி ஐநூறு கேட்டோம், கொடுக்க மாட்டேன்ட்டார். கூட இரநூறுவா கேட்டோம், கொடுக்க மாட்டேன்ட்டார். கடைசி எட்டாயிரம்னு முடிச்சாச்சு. ஆடு ரெண்டு குட்டி. ஆனால் பெருசாக வளர்ப்பு கிடையாது.
செங்கடை வந்துட்டா
செங்கடாய் அமையலை.
முன்ன முன்ன கிடந்துல
ரெண்டு கிடா குட்டி நண்பர்களே. இது சுமாரான வளர்ப்பு தான், பெரிய வளர்ப்பு இல்லை. கொஞ்சம் நல்ல வளர்ப்பு இல்லைன்னா உடனே உடனே போயிடும். கொடியாட்டு கிடாய், நல்ல கிடாய், நல்ல வளர்த்தான கிடாய். அறுபத்தஞ்சாயிரரூவா சொல்லுதான். இந்த கிடாய் நல்லா வாங்கிட்டாங்க. பதினஞ்சு ரூபான்னு வாங்கியிருக்காங்க இந்த கிடாயை. பதினேழு ரூபா சொல்லி பதினஞ்சு ரூபான்னு இந்த கிடாயை வாங்கிட்டாங்க. கயிறு போடாமல் நல்ல அருமையான கிடாய். இருபதாயிரரூவா சொல்லுதா இந்த கிடாய்க்கு. இது வந்து கொடியாட்டில் கிராஸ். நல்லா ஆடு வந்து
அடிக்க பனியில மண்டை போட்டுனா அப்புறம்
இளஞ்சனையாக இருக்கும்.
யாருங்க கட்டை ஜாதி கட்டை இல்லையா?
சாதி கட்டை தான்.
என்ன என்ன வச்சாலும் குடிச்சிருவா.
செங்கடாய் பதினஞ்சாயிரரூவா சொல்லிட்டு இருந்தார். பன்னெண்டு ரூபா கேட்டு பதிமூணு ரூபாய்னு முடிச்சிட்டு போயிடுச்சு. எல்லாமே முதல் கேள்வி கேட்பாங்க, விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாம் மாட்டோம் கேள்வி வந்து முடிச்சிடுவாங்க. அதுதான்.
இத்தனை நம்ம வந்து கோழிக்கு பார்ப்போம். இன்றைக்கி கோழி சந்தையும் இன்றைக்கி தான் உண்டு. இது பூராமே நாட்டுக்கோழி, ஒரிஜினல் பிரீடா. இது வந்து பண்ணை கோழி. கோழியை பார்த்தாலே தெரியுதுல. இது வான்கோழி. ஒரு கோழி ஐநூறுரூவா மேனிங் வான்கோழி சொல்லிட்டு இருந்தார், கொடுத்தாரு. கிண்ணி கோழி ரெண்டு கோழி கொடுத்தாரு. அவங்க என்ன அப்படிங்க, ரெண்டு கோழியுமே அறநூற்றம்பது ரூபா, ஐநூறுரூவா கொடுத்தாரு, வாங்க மாட்டேன்ட்டாங்க. கடைசி அறநூற்றம்பது ரூபான்னு முடிச்சுது.
ஒரு வான் கோழியா?
இன்னைக்கு கோழி சந்தையும் போடுங்கன்னு சொன்னாங்க. நிறைய சேவை இருக்குது. இது பூராமே கோழி நண்பர்களே. ஏன்னா பொடி பொடி குஞ்சு, நாலு குஞ்சு இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா அந்த ரேஞ்சுக்கிட்ட போயிட்டு. இதெல்லாம் சாவா கோழி, நாட்டுக்கோழி, ஃபுல்லாக ஒரிஜினல் பிரீடு அப்படியே கட்டி போட்டுருக்காங்க. விற்பனை ஆகும். தாத்தா ஒடியா ஒடியா வேணாம், பத்து ரூபாய்க்கு மேலே வரைக்கும் இது பூரா சாவல் வாங்கி போட்டிருக்காங்க. வெளியே போகும்னு நினைக்கிறேன். வெளியே வியாபாரிக்கு தான் மொத்தமாக போகும். சாக்கில் அடைச்சி போகும். பூரா சாவாலும் வாங்கி சாவை எல்லாம் ரேட்டு தான், எல்லாம் வாங்கி போட்டுருவாங்க. நமக்கு எல்லாமே விற்பனையாகி எல்லாமே சரக்கு வெளியே போகும். எல்லோரும் கோழி சந்தையை கொண்டாங்க, கோழி சந்தையும் போடுங்கன்னீங்க. அதனால் இன்றைக்கி கோழி சந்தையும் போட்டாச்சு. ஆட்டு சந்தையை மட்டும் போடாமல் வியாபாரிகிட்ட இருந்தால் கோழி ரேட்டு கூட சொல்லுதாங்க, நம்மகிட்ட வாங்கும்போது குறைய கேட்பாங்க. இதுதான் இயற்கை. இங்கே கோழிக்கு இந்த கோ சந்தைக்கு சண்டை சேவா, வெட்டு சேவா, எல்லா சேவாலும் வரும் நமக்கு. யாரும் கோழியை வாங்கணும்னா இந்த சந்தைக்கு வாங்க. எனக்கு கோழி பற்றி தெரியாது, பட் ரொம்ப ரேட்டு தெரியும் நினைக்கிறது. ஆனால் கோழி நமக்கு வந்து யார் வேணால் வாங்கி ஆள் இருக்குது, வாங்கி கொடுப்போம். கன்னியாடு சந்தை ரெண்டும் ஒன்றா தான் நிற்கும். அப்படியே கோழி சந்தை ஒரு ரவுண்டு போகணுன்னு போனோம். இப்போ கன்னியாடு குட்டி ஆ கடைசியில் அந்த கடாயை முடிஞ்சிருச்சு. நம்ம நாம தான் ஒரு ஆளுக்கு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவான்னு வாங்கி கொடுத்துருக்கோம். பதினஞ்சாயிரரூவாய்க்கு கேட்டோம், விட்டுட்டோம், வேண்டான்ட்டாங்க. ரெண்டாம் மட்டும் வந்து கிடாயை விடக்கூடாதுன்னாச்சு. கடைசியில் பதினாறாயிரத்தி ஐநூறுன்னு வாங்கி கொடுத்தாச்சு. பார்த்துட்டு போனால் கேட்டேன், இன்னும் வாங்கலையான்னு. கடைசியில் நாமளும் சரி பார்த்தோம். கடைசியில் இந்த சந்தை என்ட்ரன்ஸ் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாமா எப்போதுமே ட்ரெஸ் போட்டிருப்பார். சாரம் நூறுரூவா, டிஷர்ட் நூறுரூவா, சட்டி நூறுரூவா, எல்லாமே மாமா போட்டு விற்றுருவாங்க. இந்த சைடில் பூரா கோழி தான். இது வந்து ஊசி பாசி அந்த அவங்களும் இருப்பாங்க. வில்லு வாங்கிக்கலாம், எல்லாமே வாங்கிக்கலாம். இந்த இப்போ சந்தையில் ரெண்டு பக்கமும் ட்ரெஸ் இருக்கும். அந்த ஊசி பாசி அவங்க பன்னெண்டு ரூபா வாங்கிக்கலாம். இது பூராமே டூல்ஸு. அந்த சேவை சாதி சேவை சண்டை சேவை பூரா இந்த சைடு நிற்கும். ரோட்டோரமாக நிறைய வச்சுருப்பாங்க. இந்த பையங்க நிறைய வச்சுருப்பாங்க. இந்த பாருங்க, பூராமே சேவை கிடக்கும். இப்போ உள்ளதான் சந்தை உள்ளேயும் இது உண்டு, வெளியே ரோட்டோரமாக விற்பனை உண்டு.